இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கட்கிழமை விண்மீன் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டுக்கு அதனோட ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 724 506. ஸோ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 782. சரிங்களா? 11/8/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 990 451. ஸோ இதுக்கு வீடியோ போடலன்னு நினைக்கிறேங்க, போடல. 10ஆம் தேதி வீடியோ நம்ம போடலை. சரிங்களா? இருந்தாலும் நம்ம வந்து எம்சி guessing எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ எந்த மாதிரி எடுத்து கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம 514, சரிங்களா, 514 அப்படின்ற ஒரு டைரெக்டாக ஒரு நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த நம்பர் தான் 2 நாளைக்கு முன்னாடி 451 எடுத்து கொடுத்துருந்தோம் 8ஆம் தேதி. சரிங்களா? 8ஆம் தேதி 451 எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி வந்து ஃபுல் வின் இங்கே வந்திருக்கு. சரிங்களா? ஏபிசி வந்து எழுதுறேன் பாருங்கள். ஏபிசி வந்து நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? ஃபுல் வின் வந்திருக்கு. நம்ம யூடியூப் சேனலில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமேட்டு இந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோங்க. 8ஆம் தேதி இந்த நம்பர் எடுத்து கொடுத்துருந்தோம். 5 4 1 4 பேரில் 2-3 நாளாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம். சரிங்களா? அந்த 751 அந்த மாதிரி அடித்ததுனால அதை அப்படியே நம்ம நிறுத்தணும். அன்னைக்கு நிறுத்தணும், கரெக்டாக நிறுத்தணும். ஒரு நாள் விட்டு இன்றைக்கி ஃபுல் நம்பர் அந்த 451 அடிச்சிட்டாங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா 2-3 ரிசல்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்ததுக்கு ஒரு நாள் 2 நாள் கழிச்சு தான் அடுத்த நாள் தான் அடிக்கிறாங்க. சரிங்களா? நம்ம கொடுத்த என்ன நம்பர் கொடுத்தோமோ அதுக்கு ஒரு நாள் 2 நாள் கழிச்சு தான் அந்த நம்பர் அடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நேற்று கொடுத்த நம்பர் ஏதாவது இன்றைக்கி நம்ம கணக்கில் வருதா, எடுத்து கொடுத்துருக்கோமா? ஸோ அப்படி கொடுத்தோம் அப்படின்னா அது ஒரு பேர் ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா வந்து அப்படி தான் அடிச்சிட்ருக்கு. சரிங்களா? 451 8ஆம் தேதி ஃபஸ்ட்டு நம்பராகவே கொடுத்தேன். 9, 10 விட்டுட்டு 11ஆம் தேதி அடிச்சிருக்கு, 2 நாள் விட்டு அடிச்சிருக்கு. அதே மாதிரி தான் 654 கொடுத்தேன், ஒரு நாள் விட்டு அடிச்சிருந்தது. புரியுதுங்களா? 654ன்னு கொடுத்து ஒரு நாள் விட்டு அடிச்சிருந்தது. ஸோ அந்த நம்ம 756 அந்த மாதிரி கொடுத்துருந்தோம். ஸோ அது அடுத்த நாள் அடிக்குது, ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு அடிக்குது. ஸோ அதனால் விட்டு விட்டு அடிக்குது அப்படின்னா நம்ம எடுக்கிற கணக்கு ரைட்டு, அதை தான் அவங்க வந்து திரும்ப கொஞ்சம் ஃபார்முலா எதாவது சேஞ்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க போல இருக்குது. ஸோ அதனால் நமக்கு அந்த மாதிரி தெரியுதுங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, முன்னாடி நேற்று கொடுத்தது இந்த மாதிரி கொடுத்தது நம்ம எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுருவோம் நமக்கு. சரிங்களா? நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துட்றேன் நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே நான் அனுப்பி விட்றேன் நான். ஸோ இந்த மாதத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இப்போது 1ஆம் தேதியிலிருந்து, சரிங்களா, 1ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி, ஆகஸ்ட். சரிங்களா? இதுக்குள்ளே நாம் பார்த்தீங்க அப்படின்னா 4 ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். எத்தனைங்க? 4 3D. சரிங்களா? 4 3D வந்து நம்ம வின் பண்ணியிருக்கோங்க. 4 3D வந்து வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து ஒரு 4D இருக்குது. சரிங்களா? இதில் வந்து ஒரே ஒரு 4Dயும் வின் பண்ணியிருக்கோம் நம்ம. ஸோ 4ல் 1 4D, 3 3D win பண்ணியிருக்கோம் 11ஆம் தேதிக்குள்ளார. சரிங்களா? நான் 10ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக ஒரு இதை எடுத்து கொடுப்பேன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணியிருந்தேன். ஸோ அதேமாதிரி எடுத்து கொடுத்துட்டேன். ஏன்னா மாத கடைசியில் எப்பயுமே நமக்கு 1 அல்லது 2 வரும்னு சொல்லியிருந்தேன். நமக்கு 8ஆம் தேதிக்கு முன்னாடியே நமக்கு 2 வந்துருச்சு. 4D 1 3D 1 வந்திருந்தது. இருந்தாலும் 10ஆம் தேதிக்குள்ளே இன்னொன்று அமையிற மாதிரி இருக்குங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதேமாதிரி அமைஞ்சிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா நம்ம 4 ஏபிசி வின் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 10ஆம் தேதியே ஒரு வின்னிங் வந்தது நமக்கு. இருந்தாலும் நம்ம சொல்கிறது என்னென்னா 10ஆம் தேதி நம்ம அந்த 867ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? 867ன்னு கொடுத்துருந்தோம் 876க்கு. ஸோ 10ஆம் தேதி அந்த ஒரு வின்னிங் வந்துச்சு. அது வின்னிங் வீடியோவில் போட்டிருந்தோம். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க நம்ம யூடியூப் சேனல் லிங்க்கை. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக என்ன சொல்கிறேன் ஏது சொல்கிறேன்றது பாருங்கள். இப்போ நான் சொல்கிறேன் இதெல்லாமே நான் வீடியோவில் போட்டிருப்பேன், வாட்ஸ்அப் குரூப்பில் எடுத்து கொடுத்துருப்பேன். உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணலாம். சரிங்களா? சும்மா வந்து எங்கெங்கே கொடுத்தீங்களா கேட்காதீங்க. என் குரூப்பில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நம்ம யூடியூப் சேனல் ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்குமே தெரியுங்க. தெரியாதவங்க ஃபஸ்ட்டு வீடியோஸ் இதெல்லாம் போய் பார்த்துட்டு டைமிங் இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம சொன்ன மாதிரி ஒரு 2 கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வரைக்கும் ஒரு 4 கொடுத்துட்டோம். சரிங்களா? 4 ஏபிசி கொடுத்துருக்கோம். சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு இதாவது நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா எனக்கு வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம 2D வந்து வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? 2D winning கொடுத்துட்ருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக கேளுங்கன்னு சொல்லியிருந்தேன். அப்படி கேட்டிங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறங்க, சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அந்த guessing இந்த guessing மேட்ச் பண்ணும். இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சொன்ன பாயிண்ட் என்னென்னா, ஏற்கனவே வந்து நாம் இந்த வீடியோவில் கொடுக்குற guessing ப்ளஸ் மிஷின் நம்பர் வரப்போ கொடுக்குற guessing ரெண்டும் மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். மேட்ச் மீன்ஸ் பொதுவாக வர நம்பருங்க. எல்லாம் மேட்ச்னா இது நீங்கள் டெஸ்ட் மேட்ச்சு அந்த மாதிரி நினச்சிக்கிறீங்களா என்னென்னு தெரியல. மேட்ச் பண்ணுறது அப்படின்னா இங்கே கொடுத்த அதே 2 நம்பரு ஏதாவது இங்கே ஒரு 3Dலேயோ இல்லை 2Dலேயோ வந்து கொடுத்துருக்காங்க, மிஷின் நம்பர் வந்து கொடுத்துருக்காங்கன்னா அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்காங்கன்னு சொல்கிறதுக்கு பேர் தான் மேட்ச் பண்ணுறது. இப்போ எக்ஸ்ட்ரா கொடுக்குற ஒரு பாயிண்ட் உங்களுக்கு என்னன்னா, ஒரு நாள் முன்ன 2 நாளைக்கு முன்னாடி ஏதாவது கொடுத்த நம்பர் திரும்ப ரிப்பீட்டாக வந்தால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். அவ்வளோ. சரிங்களா? 4 3D கொடுத்துருக்குங்க. சரிங்களா? 4 ABC 3D winning 3 digits வந்து வின் பண்ணியிருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம். திங்கக்கிழமை வின்னிங்க்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 0 2 9 5. சரிங்களா? பி போர்ட்லேயும் 0 5 6 8, சி போர்டில் 4 7 0 9 8 இந்த மாதிரி கொடுத்துருக்குங்க. காமனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0 0 வந்திருக்கும். அதேமாதிரி 0 5 0 8 வந்திருக்கும். அப்படி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். புரியுதுங்களா? 0 5 0 8 0 9. ஸோ அந்த மாதிரி பேர் தான் வந்திருக்கும். நான் எல்லாமே 0 வச்சு தான் நான் மேட்ச் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் 0 0 வருதுன்னு சொல்லியிருந்தேன். 400 அல்லது 700ங்க. சரிங்களா? அந்த நம்பர் நான் சொல்லிடுறேன். நான் 400 700 கீழே கொடுத்துருக்கேன். ஸோ 0 0 ஷுவராக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 1 or 2 டேஸில் அது வர மாதிரி இருக்குது. அதேமாதிரி 72. ஸோ உங்களால் முடிஞ்சால் ஒரு 7 7. சரிங்களா? அதோடைய பவர் தான். சரிங்களா? முடிஞ்சால். ஸோ 0 9 சொல்லியிருந்தீங்களா? 0 9 0 7. சரிங்களா? 0 7 0 8 சொல்லியிருக்கேன். சரிங்களா? அங்கே சிங்கிள் போர்டில் இப்போ தான் சொன்னேன். அதெல்லாம் நீங்கள் அப்படி தான் கொஞ்சம் எடுத்து மேட்ச் பண்ணணும். கொடுத்துருக்கேன் நான். சிங்கிள் போர்டை வச்சு மேட்ச் பண்ணலாம், இதையும் மேட்ச் பண்ணலாம். 5 4 5 9. சரிங்களா? 9 8 8 9 அந்த மாதிரி பேருங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 9. அதேமாதிரி 0க்கு ஒரு வேளை ஒரு பவர் எடுத்துட்டாங்கன்னா 0 5ங்க, அதுக்காக கொடுத்துருக்கு. 6 9க்கு 4 9 கொடுத்துருக்கு. வேறு கலரில் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா 9ஆம் நம்பர் வந்தால் இது கூட தான் அடிக்கிற மாதிரி இருக்குது. 0 கூட இல்லைனா 6 4 கூட தான் அடிக்கிற மாதிரி இருக்குது. 9ஆம் நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 9 8 போகிறேங்க. சரிங்களா? 9 8 அப்படின்னு போகிறேன். ஸோ ஒரு 3Dயில் பார்த்தீங்கன்னா அது கூட ஒரு 0 சேர்ந்துருக்கணுங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த 3 நம்பரில் 2 நம்பர் 3Dயில் இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நமக்கு அமைஞ்சிருக்கு. மேலேயும் நம்ம சிங்கிள் போர்டு அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஏபிபிசிஎஸ்சியில் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஆல் போர்ட்லேயும் அந்த மாதிரி தான் வந்திருக்கு. சரிங்களா? அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு தெரியும். 0 7 0 8 0 9 0 5 ஏன் கொடுத்துருக்குன்றது இந்த ஆல் போர்டை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் தான் நம்ம guessing எடுத்து கொடுக்குறோம். ஸோ அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஸோ அவங்களும் அதை பயன்படுத்திக்கிட்டோம். சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் ஏது சொல்கிறோன்ற தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நம்ம மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம், சரிங்களா, மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியுங்க. சரிங்களா? இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிசி பார்த்தீங்கன்னா 78. சரிங்களா? 7809, அதாவது 809. சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த 0 கூட எல்லா நம்பரும் வந்திருக்கும். அதுதான் மேலே மேட்ச் பண்ணியிருப்போம். அதேமாதிரி 57 81 881. ஸோ 31 05, அதாவது 105. சரிங்களா? அதுக்கு ஒரு 107மே கொடுத்துருப்போம். அது எழுதலை, என்னால் 107 வச்சுக்கலாம். சி போர்டை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கோங்க. ஸோ மெயினாக நம்ம கொடுத்தது அங்கே சொன்னது பார்த்திங்க அப்படின்னா 0 0 வச்சு சொல்லியிருந்தேன். ஸோ 0 0 வச்சு சொன்னதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மெயினாக வர நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ 400. சரிங்களா? 400 700 ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா?
மிஷின் நம்பரில் ஒரு நாள் அடிச்சிட்டாங்க, பட் இருந்தாலும் இறங்குனா 0 0 இருந்தால் இந்த மாதிரி தான் வரணும். ஷோராக வந்து ஆல் போர்டில் 0 0 ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? 272. சரிங்களா? 272 அப்படியே பவர் வந்தால் 777. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் உங்கள் கண்ணில் இருக்கட்டும். 409, 209, முடிஞ்சால் 909. புரியுதுங்களா? 09 வச்சு அப்படி கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 075, 708 இந்த ஃபஸ்ட் நம்பர்லேருந்து எடுத்தது தாங்க. இதெல்லாமே ஃபஸ்ட் நம்பர்லேருந்து பிரித்து எடுத்தது தான். இந்த 621 டெய்லியுமே வந்துட்டுருக்குங்க. சரிங்களா? கீழே வந்துருச்சா? ஸோ 621 162ன்றது டெய்லியும் வந்துட்டுருக்கு. ஸோ அதனால் இதையும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க, பார்க்கலாம். மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா நம்ம இதை யூஸ் பண்ணிக்கோங்க. 966ங்க. அடுத்தது டபுள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 966. ஸோ அதேமாதிரி இந்த 105க்கு 151 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 958 கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி தாங்க நமக்கு 3D அமைஞ்சிருக்கு. நான் திரும்ப சொல்கிறேங்க, 3 டிஜிட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு மட்டும் ஒரு சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலேயும் நம்ம யூடியூப் சேனலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அது அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கை நீங்கள் மேட்ச் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 606, சரிங்களா? 506, 506, 541. சரிங்களா? 41 வச்சுக்கலாம், இந்த பக்கமும் அதை வச்சுக்கலாம். சரிங்களா? இருந்தாலும் அதை மேலே எழுதுறேன் நான் 514ன்னு. ஏன்னா ரெண்டு இதுலேயும் அந்த ஒரு ஆர்டர் தானே எடுக்கிறோம் நம்ம. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அமையிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து 0 4 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ 0 4 அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே ஒரு 9ஆம் நம்பர் வரலாங்க. சரிங்களா? ஸோ அதேமாதிரி 6 1 அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ இதை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 1ன்னு வந்திருக்கு. ஸோ 6 1 அப்படின்னா நம்ம 4ஆம் நம்பர் தான் போகணும். இது திருப்பி எழுதுனதுனால அப்படி வந்திருக்கு நமக்கு. சரிங்களா? திருப்பி எழுதுனதுனால அப்படி வந்திருக்கு. ஸோ அதனால் 6 4 1னா இங்கேயும் ஒரு 9 அல்லது 7ஆம் நம்பர் போகலாம். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 0 1 கொடுத்துருந்தோம். 0 அடுத்த நாள் 1னா ஒரு 2ஆம் நம்பர் வரலாம். ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த 5ஆம் நம்பருக்கு கண்டிப்பாக வந்து ஒரு 0வோ 8ஓ வரணுங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து ஷார்ட்கட்டில் நமக்கு அமைஞ்சிருக்கு. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த 5க்கு மட்டும் நான் 0 8 போயிருக்கேன். சரிங்களா? 0 8 போயிருக்கேன். வேணால் நீங்கள் ஒரு 7ஆம் நம்பரும் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஏ போர்டில். ஸோ பி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கே இருக்கிறத வச்சு அப்படி கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம இங்கே இருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு 0 இருக்குது, ஸோ 1 இருக்குது, 4 இருக்குது அப்படின்னா ஒரு 9 வரலாம். இல்லைனா 0 1 2ன்னு அந்த வரிசை நம்பர் வரலாம். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி அமைஞ்சதில் நான் இந்த நம்பர் வந்து தெளிவாகவே நான் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? 0 9 9ன்றதை 9 0 9 போடுங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி 7 2 7. சரிங்களா? 7 2 7ன்னு போட்டிருக்கோம். ஒருவேளை இது 5ஆவே வந்தால் 5 9 அந்த மாதிரி வரலாங்க. சரிங்களா? ஒருவேளை இது 5ஆவே வந்துச்சுன்னா ஒரு 5 9 ஒரு பேர் வரலாம். அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதையும் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஷார்ட்கட்டை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு அமையுதுங்க.
ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? லைக் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் பண்ணி தட்டி விட்ருங்க. ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துலையும் ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ தெளிவாக வந்து பாருங்கள். அப்படி தெளிவாக பார்த்தீங்கன்னா தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் வந்து பயன்படுத்திக்க முடியும். நம்ம இந்த மாதத்தில் இப்போ வரைக்கும் ஒரு 4 3 டிஜிட்ஸ் வந்து வின் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு 4D, சரிங்களா? 4 3D வந்து கொடுத்துருக்கோம் 11ஆம் தேதிக்குள்ளே. உங்களுக்கு அதில் ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் நீங்கள் வீடியோ, வாட்ஸ்அப் சேனலில் அந்த டைமிங் எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வெற்றி பெற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.